VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழக பெண்கள்லாம் என்ன சும்மா பல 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 பலன்னு மினுக்குறீங்க? அதுக்கு காரணம் மு.க. ஸ்டாலின் கொடுத்த 1000 ரூபாயா? அந்த 1000 ரூபாயில பான்ஸ் பவுடர் வாங்கி அடிச்சீங்களா? அந்த 1000 ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களா? அந்த 1000 ரூபாயில சிங்காரி குங்குமம் வாங்கி வச்சிருக்கீங்க போல, அதனாலதான் நீங்க பல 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 பலன்னு மினுக்குறீங்க அப்படின்னு எகத்தாளமாக பேசிக்கொண்டு தெரிஞ்ச அப்பனும் மகனும் இன்றைக்கு கைதுக்கு பயந்து ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறார்கள். வேறு யாரும் அல்ல, தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகனும் அவருடைய மகன் கதிரானந்தும் தான். கதிரானந்த் இன்றைக்கு துபாயில போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அப்பா தந்தை ஏகத்தாளமாக பேசக்கூடிய துரைமுருகன் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் ஓடி போய் ஒளிந்திருக்கிறார்கள். இந்த அமலாக்கத்துறையினுடைய ரைடுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்து பல்வேறு தகவல்களை வழங்குது. அது மட்டும் இல்லாமல் உண்மை தன்மையை மறைத்தும் ஊடகங்கள் வேறு ஒரு விஷயத்தை திசை திருப்பக்கூடிய செய்திகளையும் வழங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னாக்க அமலாக்கத்துறை ஒரு விஷயத்துல இறங்குது அப்படின்னா, அமலாக்கத்துறை ஒரு இடத்துக்கு ரைடு போகுதுன்னா எந்த விஷயத்துல உள்ள போகும், எந்த விஷயத்துல ரைடுக்கு போகும்னா, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருந்தால், சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்திருந்தால் அது தொடர்பாக விசாரணைக்குத்தான் அமலாக்கத்துறை உள்ள போகும். ஆனால் இந்த ஊடகங்கள் என்ன செய்தி போடுதுனாக்க, 2019 நடந்த மக்களவை தேர்தலில் வேலூர் தொகுதியில எம்பியாக போட்டியிட்ட கதிரானந்த் அவர்கள், எம்பிக்காக போட்டியிட்ட கதிரானந்த் அவர்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கதிரானந்தினுடைய நெருங்கிய கையால் அடியால் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருடைய இடத்திலிருந்து சுமார் 11 கோடி ரூபாய் பணமும், புதிய பணம், அது 200 ரூபாய் நோட்டுகள், கிட்டத்தட்ட 10 கோடி வரைக்கும் 200 ரூபாய் நோட்டுகளாக கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கூடவே வாக்காளர் பட்டியலும் கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்போ வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக தான் இந்த பணம் வைத்திருக்கிறாங்க என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்து கதிரானந்தின் மீதும் பூஞ்சோலை சீனிவாசன் மீதும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கினுடைய விசாரணைக்காக, அந்த பணத்தை பறிமுதல் செய்த விசாரணைக்காக தான் இன்று அமலாக்கத்துறை உள்ள போயிருக்குன்னு சொல்லிட்டு சில ஊடகங்கள் அந்த வழக்கை முதன்மைப்படுத்துது. ஆனா அமலாக்கத்துறை எதற்காக போகும் அப்படின்னாக்க, சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்காகவும் சட்டவிரோதமான வருமானம் வந்திருந்தால் மட்டும்தான் இந்த அமலாக்கத்துறை உள்ள புகுந்து விசாரிக்கும். அப்போ இந்த சட்டவிரோதமான வருமானம்னா எது, அந்த சட்டவிரோத வருமானம் எது அப்படின்னு பார்த்தா மணல் கொள்ளை. தமிழ்நாட்டினுடைய மணல் வளங்களை கொள்ளையடித்து அண்டை மாநிலமான ஆந்திராவிற்கும் கர்நாடகாவிற்கும் அந்தாண்ட கேரளாவிற்கும் கடத்திய இருந்து கிடைத்த பணம். அப்ப இந்த மணல் மாஃபியாக்களுடனான தொடர்புகள் இது எல்லாமே உளவுத்துறை கச்சிதமாக எடுத்து மத்திய அரசுக்கு ரிப்போர்ட் அனுப்பிட்டாங்க. அமலாக்கத்துறையின் கைகளில் அந்த ரிப்போர்ட்டுகள்லாம் மிக பாதுகாப்பாக பத்திரமாக இருக்கிறது. அந்த மணல் கொள்ளைக்காகத்தான், கனிம வள திருட்டுக்காகத்தான் இந்த துரைமுருகன் வீட்டுல, கதிரானந்த் எம்பி வீட்டுல இன்னைக்கு சோதனை நடத்தியிருக்காங்களே தவிர அந்த தேர்தல் சமயத்தில் கைப்பற்றப்பட்ட 11 கோடி ரூபாய்க்காக கிடையாது. ஏன்னா அது தேர்தல் ஆணையம் விசாரிச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் எதற்காக இவர்கள் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க? இங்க இருந்து வேலூருக்கு, அதாவது சென்னையிலிருந்து வேலூருக்கு போறதுக்கு இவங்க வச்சிருக்கிற கார்ல போகணும் அப்படின்னாக்க 2.5 மணி நேரத்துல போயிடலாம். ஆனா ஏன் துரைமுருகன் அங்க போகல? அங்க போனாக்க அமலாக்கத்துறை உடனடியாக கைது பண்ணும். என்னங்க அது மட்டும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு வந்தாங்க, ரைடு வந்தாங்க, கைது பண்ணிடுவாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
சிபிஐ ஒருவரை கைது பண்ணணும் அப்படின்னாக்க நீதிமன்றத்துல அனுமதி வாங்கணும். வருமான வரித்துறை ஒரு இடத்துல கைது பண்ணணும் அப்படின்னாக்க அவங்களுடைய உயர் அதிகாரிகள்ட்ட அனுமதி வாங்கினா போதும். ஆனா அமலாக்கத்துறை யாரிடமும் அனுமதி வாங்க தேவையில்லை, உடனடியாக அவர்களை கைது செய்து விசாரிக்கலாம். அதனாலதான் செந்தில் பாலாஜியை கைது செஞ்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய நீண்ட காலமாக கொள்ளையடித்து வரக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய இந்த துரைமுருகன் என்ன பண்ணார்னாக்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். அங்க 7 மணி நேரம் வீட்டு பூட்டி இருக்கு, சாவி இல்லைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 மணி நேரம் அங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் காத்திருந்து அந்த சோதனையை நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கணும், அப்படி இல்லைனாக்க சம்பந்தப்பட்டவர்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு முன்னிலை தான் சோதனை நடத்தணும்னு சொல்லிட்டு 7 மணி நேரம் காத்திருந்து கதிரானந்த் எம்பிக்கு மெயில் அனுப்பி மெயில் மூலமாக அவர்கள் ஒப்புதல் வாங்கி இங்க துரைமுருகனை கேட்டது துரைமுருகன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா துரைமுருகன் போனாக்க உடனடியாக கைது செய்திருப்பாங்க, அதனால துரைமுருகன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதற்கு அவர் காட்டிய காரணம் 6ஆம் தேதி சட்டப்பேரவை கூட போகுது, அதாவது இன்னும் 3 நாள் இருக்கு சட்டப்பேரவை கூட இருக்கு, அதற்காக நான் வந்திருக்கேன், மீண்டும் அங்க வேலூருக்கு வந்துட்டு வந்தாக்க எனக்கு வந்து சட்டசபையில சரியான நேரத்தில் கலந்து கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டி இங்க முதல்வரின் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. இங்க ரைடு நடக்கும்போது முதல்வர் கூட இங்க ஆலோசனை, அந்த ஆலோசனைன்னு செய்தி வந்தது. என்ன ஆலோசனைனா, முதல்வர்கிட்ட போய் கத்தி கதறி கெஞ்சிருக்காரு, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க, விஷயம் ஆவணங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் பறிமுதல் ஆனிச்சுனாக்க எங்களுடைய லைஃபே போயிடும், இதோ இன்னைக்கோ நாளைக்கோ நான் கிடக்குறேன், நான் போய் சிறையில போய் என்னால எப்படி இருக்க முடியும், என் மகன் இப்பதான் எம்பி ஆகி வந்திருக்கிறாரு, அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆவறது, தயவு செஞ்சு எப்படியாவது காப்பாத்துங்கன்னு முதல்வரிடம் போய் கதறி இருக்கிறாரு துரைமுருகன். இதுதான் நடந்தது. ஆனா அவன் செய்திகள் என்ன வந்ததுனாக்க, ஆலோசனை, முதல்வருடன் ஆலோசனை, ஐடி ரைடுக்காக முதல்வருடன் ஆலோசனை அப்படின்னு செய்தி வருது. அங்க ஐடி ரைடு போகுது. இங்க அப்பாவு சபாநாயகர் அப்பாவு என்ன பண்றாரு, போய் ஆளுநரை சந்திச்சு சட்டப்பேரவை வந்து கூட போது நீங்க வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கான அழைப்பு மட்டும்தானான்னு பார்த்தாக்க அதற்கான அழைப்பும் கிடையாது. ஆளுநரை சந்தித்து இந்த ரைடு வந்து முடிவுக்கு கொண்டு வாங்க, பரபரப்பாகுது, எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வாங்கன்னு அப்பாவும் போய் அங்க ரெக்வஸ்ட் வைத்ததாகவும் செய்திகள் வருது. அப்போ இவர்கள் இந்த ஐடி ரைடை எப்படியாவது நிறுத்தணும். ஏன்னாக்க இந்த பூஞ்சோலை சீனிவாசன் கிட்ட இருந்து அவருக்கு சொந்தமான காரில் இருந்து கிட்ட ஒரு பேக் ஃபுல்லா ஆவணங்கள் இப்ப கைப்பற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த துரைமுருகன் வீட்டுல ஆய்வு பண்ணும்போது வீட்டுக்குள்ள சோதனை இடும் பொழுது 2 அறைகள் திறக்க முடியல. அந்த 2 அறைகளும் துரைமுருகனுடைய அறை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அதை திறக்க முடியாதால, சாவி இல்லாததால கடப்பாறைகளை கொண்டு அந்த 2 அறை கதவைகளும் உடைத்து உள்ள இருக்கக்கூடிய ஆவணங்களை கைப்பற்றியிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த தடவை பணத்தை விட ஆவணங்கள் அதிக அளவுல கைப்பற்றிருக்காங்க. இது முழுக்க முழுக்க மணல் மாஃபியாக்கள் சம்பந்தப்பட்டது, மணல் கடத்தல்காரர்கள் சம்பந்தப்பட்டது என்பதால இந்த கும்பல் உடனடியாக கதறிக்கொண்டு முதல்வரிடமும் ஆளுநரிடமும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆளுநரிடம் போய் கதறி இருக்கிறாங்க, முதல்வரிடமும் போய் கதறி இருக்கிறாங்க. கதிர் ஆனந்த் எம்பியும் இன்னைக்கு துபாயில இருக்கிறாரு. அவர் வருவதற்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்த பிறகு அவர் மீண்டும் வரலாம்.
அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இங்க போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடித்து இவர்கள் சேர்த்து வைத்த பணம் எல்லாமே இன்றைக்கு ஒரு அபாயத்தில் இருக்கிறதால ஓடி போய் அதிகார வர்க்கத்தின் கால்களில் இவர்கள் விழுந்து கிடக்கிறாங்க. விரைவில் பாஜக கூட ஏதேனும் சமரசம் வைத்துக் கொண்டு, ஏதேனும் டீல் வைத்துக் கொண்டு இந்த ரைடுகள் எல்லாம் கைகழுவப்படும், இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் கைகழுவப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூஞ்சோலை சீனிவாசன் இருக்கார்ல, அவர் தான் எம்பி கதிர் ஆனந்துக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பது. பணம் கொடுக்கல் வாங்கல் போறது எல்லாமே இந்த பூஞ்சோலை சீனிவாசன் வழியாக தான் போகும். ஏன்னா ஒரு எம்பி நேரடியாக வாங்க முடியாது, ஒரு அமைச்சர் நேரடியாக பணம் வாங்க முடியாது, அப்படி மாட்டிக்குவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இரண்டாம் கட்ட ஆட்களை வைத்திருப்பாங்க. அப்படி அந்த இரண்டாம் கட்ட ஆட்களாக இருப்பதான் இந்த பூஞ்சோலை சீனிவாசன் என்பவர். இவர் மீது அந்த வேலூர் காட்பாடி சுற்றுவட்டார பகுதியில சுமார் 200 ஏக்கர் அரசு நிலங்களை, எப்படி அரசுக்கு சொந்தமான 200 ஏக்கர் அரசு நிலங்களை போலி பத்திரங்கள் மூலமாக, போலி ஆவணங்கள் மூலமாக ஆட்டைய போட்ட வழக்குல அந்த பூஞ்சோலை சீனிவாசனும் சிக்கியிருக்கிறார். அப்போ அமைச்சருக்கு தெரியாமல், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தெரியாமல், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களுக்கு தெரியாமல், எம்எல்ஏ யாரு? நம்ம துரைமுருகன் தான். எம்பி யாரு? அவர் மகன் கதிர் ஆனந்த் தான். அப்ப அமைச்சர் நீர்வளத்துறை அந்த மாவட்டத்தில் அமைச்சரா இருக்கக்கூடிய யாரு? நம்ம துரைமுருகன் தான். இவர்களுக்கு தெரியாமல் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு மேல எந்த ஒரு இடமும் இவர்களுக்கு தெரியாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகவே ஆகாது. அப்ப சுமார் 200 ஏக்கர் நிலத்தை, அரசு நிலத்தை போலியாக பட்டா மாற்றம் செய்யக்கூடிய வேலையில அந்த வழக்குல இந்த பூஞ்சோலை சீனிவாசனும் சிக்கி இருக்கிறாரு. அப்ப பூஞ்சோலை சீனிவாசனுக்கு தொடர்பு இருக்கிறது என்றால் கதிரானந்த் எம்பிக்கும் துரைமுருகனுக்கும் தொடர்பு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இருக்காதுன்னு நம்புறதுக்கு நாம என்ன முட்டாளா? அப்ப தமிழ்நாட்டை மட்டும் கொள்ளையடிக்கவில்லை இவர்கள், வேலூர் ஓட்டுப்பட்ட சொந்த வேலூர் மக்களிடமிருந்தே கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை இந்த குடும்பம், இந்த கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப ஊடகங்கள் சொல்லுது 2019 தேர்தல் ஆணையத்தால் கைப்பற்றப்பட்ட அந்த பணத்துக்காக தான் இந்த ரைடுன்னு. அந்த பணத்திற்காக ரைடு கிடையாது. இவர்கள் மணல் கொள்ளையில அடிச்ச பணம், மணல் மாஃபியாவிடம் வாங்கிய லஞ்சம், இவர்கள் இத்தனை வருடங்களாக மக்களிடம் கொள்ளையடித்த பணத்திற்காகத்தான் இந்த அமலாக்கத்துறை ரைடு போகுது. விரைவில் அமலாக்கத்துறையும் இதுல சமரசம் செய்யும், நாம எதிர்பார்க்கலாம். அப்படியே அமலாக்கத்துறை ஒன்றும் அப்படியே மத்திய அரசு ஒன்றும் அப்படியே ஸ்ட்ரைட்டா இருந்து அப்படியே ஸ்டெடியா இருந்து வழக்கு நடத்தி அப்படியே யோக்கியர்கள் போன்று இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போவது ஒன்றும் கிடையாது. இவர்களுக்கு சரியான கமிஷன் கிடைச்சாக்க, இவர்களுக்கு சரியான ஒப்பந்தங்கள் கிடைச்சாக்க அதை கைவிட்டுட்டும் போவார்கள். அந்த எந்த எல்லைக்கும் இவர்கள் துணிந்தவர்கள் இவர்கள். அப்போ திமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இருக்கின்றன. இருவரும் சமரசம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா துரைமுருகன் வீட்டுல ரைடு நடக்கும்போது இங்க ஆலோசனை கூட்டத்துல துரைமுருகன் கலந்துக்கிறாரு, முதல்வர் கூட. அப்பாவு சபாநாயகர் அப்பாவு போய் கவர்னரை சந்திக்கிறாரு. இதெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஆனா வெளியில செய்தி ஊடகங்கள்ல வருவது ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத மாதிரி தான் செய்தி வரும். ஆனால் உள்ளுக்குள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்பதை மக்கள் நாம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தமிழக மக்களை இழிவுபடுத்திய பல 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 பலன்னு நீங்க ஜொலிக்கிறீங்க, அதுக்கு நாங்க போட்ட 1000 ரூபாய் பிச்சை காசு தான் காரணம்னு தமிழக பெண்களை இழிவுபடுத்திய இந்த கதிரானந்துக்கும் இந்த அமைச்சர் துரைமுருகனுக்கும் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 9 முறைக்கு மேல இவர் வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். நீண்ட காலமாக தமிழ்நாட்டை கொள்ளையடித்து வரக்கூடிய பங்கு இவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அத்தகைய துரைமுருகனுக்கும் இன்றைக்கு அமலாக்கத்துறை ஒரு செக் வைத்திருக்கிறது. இவர்களுக்கு சரியான தண்டனை கைது செய்து வாங்கி கொடுத்தால் தமிழக மக்கள் மகிழ்வார்கள். அல்லது இவர்களும் சமரசம் செய்து கொண்டு பிஜேபி கூட இந்த வழக்கை கைவிட்டு போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே, என்ன நடக்குதுன்னு. நன்றி.